குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
எல்லாரும் இந்தி பேசுங்கள், தமிழுக்கு இருக்கிற தனி பெருமையை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், தமிழ்நாட்டுக்கு இருக்கிற அடையாளத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொல்வதனுடைய விளைவு என்ன ஆகி போய் நிற்குதுன்னா, நாலாயிரம் கோடி வரணும் தமிழ்நாட்டுக்கு கல்விக்கு, நாலாயிரம் கோடி வரணும். நம்ம எவ்வளவு தெரியுமா கட்டுறோம் ஜிடிபியில? நம்மளுடைய வரி ஊட்டியில ஹோட்டல்ல இருந்து, ஊட்டி பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து, ஊட்டியில ஒரு துணி கடையில இருந்து நீங்க எந்த பொருள் வாங்கினாலும் அந்த பொருள் ஒரு ரூபாயா இருந்தா பத்து பைசாவோ இருபது பைசாவோ ஜிஎஸ்டி வரி டெல்லிக்கு போகுது. நீங்க உடுத்துன உடை வரி, நான் கட்டியிருக்கிற வாட்சிக்கு வரி, நான் போட்டிருக்க செருப்புக்கு வரி. நான் என்ன சொல்லுகிறேன், சலூன்ல போய் முடி வெட்டீங்கன்னா, பெண்கள் பார்லருக்கு போய் உங்களை அழகுபடுத்திக் கொண்டால் எல்லாத்துக்கும் டாக்ஸ் போடுறோம், எல்லாத்துக்கும் டாக்ஸ். நம்ம கொடுக்கறது நம்ம டாக்ஸ் ஒன்பது சதவீதம், ஒன்பது சதவீதம் இங்க இருந்து கொடுக்குறோம் மொத்த வரியில. நமக்கு திருப்பி அவங்க எவ்வளவு தெரியுமா தராங்க? நாலு பர்சன்ட் தராங்க, நாலு பர்சன்ட் தராங்க. பெரிய பேரிடர் மழை வெள்ளம், தமிழ்நாடே மூழ்கி கிடந்தது, தஞ்சாவூர் மூழ்கி இருந்தது, சென்னை மூழ்கி இருந்தது, தென் மாவட்டங்கள் மூழ்கி இருந்தது. நாலாயிரம் கோடி கேட்போம், கோடி எவ்வளவு தெரியுமா கொடுப்பாரு? பிளைட்ல வச்சு அரைச்சி அனுப்பி பார்த்துட்டு நம்ம நாலாயிரம் கட்டோம்னா அவர் நானூறு கோடி கொடுப்பாரு. யானை பசி சோழ பொறி. அரசாங்கம் தான் வந்தோம். இப்படிலாம் மந்திரி மந்திரி அவரமா படிச்சோம். நாங்கெல்லாம் பட்டதாரி வகுப்பு போன போன பிற்பாடுதான் பக்கத்து வீட்டுக்கார வேலைக்கு வந்து அவன் தான் அவன் தான் படிச்சு நமக்கு ஆசை வந்துச்சு. அது வரைக்கும் அம்மா அப்பா திட்டுவாங்களே, வீட்டுல விட்டு துரத்துவாங்களே படிக்க போனோம். அப்ப மூணாவது படிச்சு இருந்தா ராஜா வந்துருப்பாரா? குமார் வந்துருப்பாரா? ராமேஸ்வரன் வந்துருப்பாரா? யாருக்கும் தாழ்த்தப்பட்ட பிற்பட்டது வடகரா இருக்கட்டும், செட்டியாரா இருக்கட்டும், கவுண்டரா இருக்கட்டும், நாடாரா இருக்கட்டும், அருமையரா இருக்கட்டும், பள்ளரா இருக்கட்டும், பறையரா இருக்கட்டும், ஏன் ரெட்டியாரா இருக்கட்டும், நாயரா இருக்கட்டும், வசதி கூட இருந்திருக்கும், நூறு ஏக்கர் நிலம் இருந்திருக்கும், வண்டி மாடு இருந்திருக்கும், டிராக்டர் இருந்திருக்கும். நான் இந்த மேடையில எல்லாத்தையும் கேட்கிறேன், கேஎம்ராஜ் மந்திரியா இருந்தார்ல, ஆங்கிலம் தமிழ் பேசுறாருல, அவங்க தாத்தா என்ன பிஏவா? அவங்க தாத்தா பிஏவா என்ன? மூவாயிரம் இருக்காருல்ல, எவ்வளவு வசதியா இருக்கிற குன்னூர்ல எத்தனை கடை வச்சிருக்காரு, அவருக்கு என்ன பணத்துக்கு வந்தோமா? அவர் ஒன்றும் கஷ்டம் இல்லை. ஆனா அவங்க தாத்தா என்ன பி ஆனர்ஸா? இல்லையே. நம்ம தாத்தா யாரு ஏன் படிக்கல, ஏன் அதிகாரத்துக்கு வரல, ஒரு தாசில்தாரா வர முடியல? அதிகாரம் எவ்வளவு முக்கியம் தெரியுமா? கல்வி அதிகாரமோ நூறு கோடி வச்சிருக்கான். அந்த நூறு கோடிக்கு நூறு கோடி ஏக்கருக்கு பட்டா வேணும்னா என்ன போகணும்? தாசில்தார்ட்ட போகணும். நூறு ஏக்கருக்கு நான் அதிபதி மராஸ்தார், நான் நூறு ஏக்கர் வச்சிருக்கேன், தாசில்தார் வீட்டுக்கு வேணா வருவானா? நீ போய் வரிசையில் நிற்கணும். கொஞ்சம் தெனாவட்டம் வெளியே போய் நாளைக்கு வந்துடும். ஏனென்றால் எங்கே கல்வி இருக்கிறதோ, எந்த கல்வியின் மீது அதிகாரம் புகுத்தப்பட்டிருக்கிறதோ அந்த அதிகாரத்திற்கு முன்னால் தான் அந்த சமூகம் மண்டியிடும்.
அப்படி மண்டியிட வேண்டும் என்றால் தாழ்த்தப்பட்டவனும் பிற்படுத்தப்பட்டவனும் படிக்கணும். அதனால மூணாவது எங்களுக்கு பரீட்சை வேணாம், அஞ்சாவது எங்களுக்கு பரீட்சை வேணாம், எட்டாவது எங்களுக்கு பரீட்சை வேணாம். எங்களுக்கு ஒரே பரீட்சை பத்தாவது, அப்புறம் பிளஸ் டூ. அதுக்கு பிறகு எங்களுக்கே உணர்வு வந்து வக்கீலுக்கு படிக்கணுமா, டாக்டருக்கு படிக்கணுமா, அப்பா அம்மா பெருமை தேடி தரணுமா என்று நாங்கள் எல்லோரும் வந்திருக்கிறோம். எதை நாங்கள் படிச்சுட்டோம்? ராஜ்நாத் சிங் இந்தியாவுடைய ராணுவத்துறை அமைச்சர், உடம்பு சரியில்லை, உடம்பு சரியில்லை அவருக்கு, கிட்னி பிரச்சனை. எங்க வந்தாரு? தமிழ்நாட்டுக்கு வர்றாரு. ட்ரீட்மெண்ட் இங்க வராரு. நான் சுகாதாரத்துறை அமைச்சரா இருந்தேன். என்னோட அமைச்சர், மூத்த அமைச்சர் யார் தெரியுமா? நான் டெப்டி மினிஸ்டர் இருக்கும்போது சுஷ்மா சுவராஜ். சுஷ்மா சுவராஜ் கண் ஆபரேஷன், சென்ட்ரல் சுகாதாரத்துறை அமைச்சர், மருத்துவத்துறை அமைச்சர். அந்த மாதிரி என்ன தெரியுமா, கண்ணாஸ்பத்திரிக்கு இங்க வந்தாங்க, சென்னைக்கு வந்தாங்க. மருத்துவம் என்றால் எல்லாரும் இங்கே வரான். நீங்க போய் பாருங்க, அப்போலோல இங்க இருக்க கங்கா ஆஸ்பத்திரி பாருங்க, துபாயில இருந்து, சிங்கப்பூர்ல இருந்து, ஏன் ஆப்பிரிக்காவில இருந்து எல்லா ஆபரேஷனுக்கும் அப்போலோவுக்கு தமிழ்நாட்டுக்கு வராங்க. எங்களுக்கு நீட்டுங்கிறீங்க, நான் வைக்கிற மார்க் பாஸ் பண்ணாதான் டாக்டருங்கிறீங்க. ஏன் ஒரு தோட்டத்தோட பையன் எம்பிபிஎஸ் படிச்சிடலாமா இல்லையா? ரெண்டு பேர் டாக்டர் இருந்துப்பாங்க வரைக்கும். அந்த டாக்டர் ஊசி போட்டு எவன் செத்து போயிட்டான்? அந்த டாக்டர் ஊசி போட்டு யார் செத்து போயிட்டான்? ஒரு தாழ்த்தப்பட்டவரோ பிற்படுத்தப்பட்டவரோ கிராமத்துல படிச்சு இன்ஜினியர் ஆனாரு. அவர் கட்ட கட்டடம் எந்த கட்டடம் இடிஞ்சு போச்சு, எந்த பாலம் இடிஞ்சு போச்சு, உனக்கு என்ன பிரச்சனை? ஆனா பிளஸ் டூ நான் ராத்திரி ராத்திரி உட்காந்து படிச்சு நூத்துக்கு தொண்ணூறு மார்க் வாங்கினா, இருநூறுக்கு நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது மார்க் வாங்கினா, இந்த மார்க் எல்லாம் தூக்கி வச்சுட்டு நான் நீட் நடத்துவேன். அந்த நீட் என்ன தெரியுமா கேள்வி கேட்பேன்? இதுவரை ஒரே கிரிக்கெட் ஸ்டேடியத்தில் நூறு ரன் எடுத்தது யார்? ரவிக்குமார் ஒண்ணு, கே எம் ராஜு ரெண்டு, ரமேஷ் மூணு. யாரும் டிக் பண்ணணுமா? இதை கரெக்டா டிக் பண்ணிட்டா மார்க் வாங்கும். இது டிக் பண்றதுக்கும் ஊசி போடுறதுக்கும் என்ன சம்பந்தம்? ஏன்னா பொது அறிவை வளர்க்கிறார்கள். நீ எவ்வளவு பாடம் படிச்ச, உனக்கு வாத்தியார் என்ன சொல்லி கொடுத்தார்? பௌதிகத்துல என்ன மதிப்பெண், வேதியியல்ல மதிப்பெண் என்ன, உயிரியல்ல மதிப்பெண் என்ன, பாட்டனி என்ன, சுவாலஜி என்ன, இதெல்லாம் கேட்கணும். நீ இதெல்லாம் விட்டுட்டு நீட்டுன்னு வைப்ப, அதுல நீ பாஸ் பண்ணாதான் டாக்டர்னா. எங்க ஊர் அனிதா, எங்க ஊர் அனிதா எவ்வளவு மார்க் வாங்குச்சு, தூக்கு போட்டு செத்து போச்சே. அது மாதிரி பத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் செத்து போயிட்டாங்களே, இந்த உயிருக்கெல்லாம் யார் காரணம்? நான் சொல்லுகிறேன், தற்கொலை அல்ல, அது கொலை. அந்த கொலையை நடத்தியது அமித்ஷாவும் மோடியும் தான். எந்த அதிகாரம் ரெண்டு பேரும் ஜெயில போட்டு எவ்வளவு சொல்லிட்டு இருக்கோம், நீட் வேணாம். ஒரு ஒரு அதிசயத்தை பாத்தீங்களா, படிச்சவங்க தெரிஞ்சுங்க. ஒரு மாநில சர்க்கார், ஒரு ஒன்றிய சர்க்கார், மத்திய சர்க்கார், இது எப்படி இயங்கணும்னு அரசியல் சட்டம் இருக்கு. ரெண்டும் ஒன்னாதானே போகணும். நாடாளுமன்றத்தில் நீட் வேணும்னு சொல்றாங்க. நல்லா கவனிங்க, நாடாளுமன்றத்தில் நீட் வேணுங்கிறாங்க, தமிழ்நாடு சட்டமன்றம் வேணாம்.
இது மாதிரி ஒண்ணு இல்ல ரெண்டு அல்ல. டெல்லி ஒரு தீர்மானம் போட்டால் அந்த தீர்மானம் எங்களுக்கு ஏற்புடையதல்ல என்று நாங்கள் தீர்மானம் போடுகிறோம். நாங்கள் போடுகிற தீர்மானத்தை குப்பை துட்டை தூக்கி எறிகிறேன் சொன்னால் மாநிலத்தின் உரிமை என்ன? தமிழ்நாட்டுடைய உரிமை என்ன? தமிழர்களின் உரிமை என்ன? இதை கேட்பதற்காக தான் உதயசூரியன் ஓட்டு போட்டு கேட்கறதுக்காக ஓரணி தமிழ்நாடு இல்ல. திரும்பவும் முபாரக்கோ ராமச்சந்திரன் ராஜாவோ எம்பி ஆகணும் எம்எல்ஏ ஆகணும் ஓரணி இல்ல. ரவிக்குமார் சேர்மன் ஆகிறதுக்காக இல்ல. அதெல்லாம் நாங்க தனியா வருவோம். புதுசா ஓட்டு போடணும் இல்லைன்னா வேணாம். ஆனா இப்ப நாங்க என்ன சொல்றோம்னா, தமிழ்நாட்டை காப்பாற்றுங்கள், பள்ளிக்கூட மாணவர்களை காப்பாற்றுங்கள், நமக்கு வர வேண்டிய உரிமைகளை காப்பாற்றுங்கள். நம்ம கொடுக்குற பணம் நமக்கே வர மாட்டேங்குது. இன்னொன்னு சொல்லட்டுமா? நாங்கள் ஏன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் மாமனிதரை இன்றைக்கு தூக்கி நிறுத்தி பாராட்டுகிறோம்? எங்க கட்சி தலைவர்களுக்காகவா? கூட்டில எங்களை எம்பி ஆக்கணுறதுக்கா? இல்ல நாளைக்கு என்ன ஒன்றிய அமைச்சர் ஆக்குவாங்கிறதுக்காகவா? இல்ல. ஒண்ணு தெரியுமா உங்களுக்கு? இந்தியாவுல இவ்வளவு குட்டி கலக்க போடுறாங்க மோடி, ஐம்பத்தாறு இன்ச்சு வச்சுக்கிட்டு எப்பெல்லாம்
நாடாளுமன்றம் நடக்குதோ நாடாளுமன்றத்துக்கு வரதே இல்லை. வெக்கத்தை விட்டு சொல்லுகிறேன், முப்பத்தி ரெண்டு வயசுல நாடாளுமன்றத்துக்கு போனேன். வாஜ்பாய் பிரதமர் நான் பார்த்திருக்கேன், தேவகவுடா பிரதமர் நான் பார்த்திருக்கேன், குஜராத் பிரதமர் நான் பார்த்திருக்கேன், மன்மோகன் சிங் காலத்துல பிரதமரா பார்த்திருக்கேன், எல்லாத்துலயும் நான் மந்திரியா இருந்திருக்கேன், எல்லாத்தோடையும் சாப்பிட்டிருக்கேன். ஆனால் நாடாளுமன்றம் நடக்கிற போது பிரதமர் கட்டாயம் நாடாளுமன்றத்தில் இருக்க வேண்டும். அதுவும் குறிப்பா கேள்வி நேரத்தில் இருக்க வேண்டும். ஏன் இருக்கணும்? அப்பதான் கேள்வி நேரத்துல பஞ்சாப்ல இருந்து வந்து கேட்பார், எங்க மாநிலத்தில் இந்த பிரச்சனை இருக்கு, மழை வரல, வறட்சி, நிவாரணம் கொடுங்க. அப்ப பிரதமர் குடிச்சிட்டே இருப்பார். தமிழ்நாட்டுல ஒரு கேள்வி வரும், மகாராஷ்டிரத்துல கேள்வி வரும், எம்பியா ஒண்ணு ரெண்டு இருக்கிற அந்தமான் நிக்கோபாருக்கு ஒரு கேள்வி வரும். அப்ப இந்தியாவுடைய பிரதமர் கேள்வி நேரத்தில் இருந்தால்தான் எல்லா மாநிலங்கள் குறித்தும் எல்லா குறைகள் குறித்தும் எல்லா மக்கள் குறித்தும் தாழ்த்தப்பட்ட மக்களாக இருந்தாலும் பிற்படுத்தப்பட்ட மக்களாக இருந்தாலும் படுகராக இருந்தாலும் மலைவாழ் மக்களாக இருந்தாலும் அவருடைய கோரிக்கையெல்லாம் வருகின்ற இடம், கொட்டப்படுகின்ற இடம்.
எல்லா மக்களையும் குறித்தும் தாழ்த்தப்பட்ட மக்களாக இருந்தாலும் பிற்படுத்தப்பட்ட மக்களாக இருந்தாலும் படுகராக இருந்தாலும் மலைவாழ் மக்களாக இருந்தாலும் அவருடைய கோரிக்கை எல்லாம் வருகின்ற இடம், கொட்டப்படுகின்ற இடம் நாடாளுமன்றத்துக்கு கேள்வி நேரம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.